seeman அவர்கள் சமீபத்தில் ஈவே ராமசாமி பற்றி பேசிய பேச்சு,
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
அதை தொடர்ந்து tk திமுக வரிசை கட்டிக்கிட்டு எல்லா பக்கட்டும் போராட்டம்.
Welcome to great Kirikalan magic show.
யாரா இவனுங்கெல்லாம் கண்டிஷன் பெயில கையெழுத்து போட வந்த மாதிரி?
எப்படி நீ சொல்ல போச்சு? ஈவே ராமசாமி யார் தெரியுமா? periyar யார் தெரியுமா?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களா சார்?
ஐயோ, நான் வாங்கன்னு கூப்பிட்டு கிரௌட சார். ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்க.
யார் பாது கிரௌடு?
இது periyar மண் தெரியுமா? இதுல நீ எப்படி பேசலாம்? அவர் அப்படி சொன்னதுக்கு உன்ட்ட எங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கிளம்பியிருக்காங்க.
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கோமாளி seeman அவர்களுக்கு
மர்க்கா சொல்லு.
கோமாளி seeman அவர்களுக்கு
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கோமாளி seeman அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வைகோ அவர்களின் சார்பாக சாலை அணிவிக்கப்படுகிறது.
இதெல்லாம் கிளப்பி விட்டது திமுக நல்லாவே தெரியும்.
இருந்து என் மனைவியின் தொலைபேசியில் தொடர்பில்லாத தொலைபேசிகள் வந்து கொண்டிருக்கின்றன.
வேற யாரு? நான் தான்.
seeman சொன்ன இன்றைய கருத்து ஈவே ராமசாமியால் சொல்லப்பட்ட கருத்தே அல்ல அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறேன். அதே மாதிரி ஈவே ராமசாமி இருந்த காலகட்டத்தில் அவர் இஷ்டத்துக்கு என்னென்ன மன போன போக்குல ஏகப்பட்டது பேசினார்ல, அது எதுக்காக நீ ஆதாரம் வச்சுக்கிட்ட நீ பேசுற? இன்னைக்கு ஆதாரம் கேட்கிற.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
இது மாதிரி எத்தனை லேபிள நீ கொண்டு போய் ஈவே ராமசாமி கொட்டியிருப்ப. அன்னைக்கு உனக்கு குழு குழுன்னு இருந்துச்சு, ஒன்னு எதிர்மறையா ஒரு லேபிள் ஒட்டினோடனே உனக்கு கசக்குதா அப்படின்னு நம்ம தீக்கா கும்பலை பார்த்து கேட்கணும். யாரு? மக்கள்.
வாய்ப்பில்லை ராஜா.
அது மட்டும் கிடையாது, மேலே போட்டு இவங்க சொல்ற முக்கியமான வசனம் கடந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே கேட்டு கேட்டு புளிச்சு போன வசனம் தெரியுமா? நீங்களா படிச்சு இன்னைக்கு முன்னே முன்னேறதுக்கான காரணம் தெரியுமா? யாரு? கிழமை periyar தான் அப்படின்னு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அப்போ வரும் பாருங்க ஜிவ்வுன்னு ஒரு கோவம். அந்த ஆள் எங்க படிச்சேன், அந்த ஆளுடைய வரலாறு படிச்சுன்னு வச்சுக்கிறேன், அவன் எவ்வளவு பெரிய மைனர் தெரியும்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
இன்னைக்கு திராணி இருந்தா seeman வீட்டு முன்னாடி போராட்டம் நடத்தக்கூடிய tk அந்த பெரியாரி அமைப்புகள் இருக்குல்ல, நீ மேடையை போட்டு ஆமாடா எங்க periyar இப்படிதானே சொன்னாரு, தமிழ் மொழின்னு ஒண்ணு அழியுன்னு சொன்னாரா சொல்லி போடுறா, நான் பாக்குறேன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
உன் பொழப்பு ஓட்டுறதுக்கு ஈவே ராமசாமி சொத்துலேயே வாழக்கூடிய veeramani க்கு அந்த சொத்து தேவை.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அதோட சேர்த்து ஈவே ராமசாமி பகுத்தறிவை ஊட்டி ஊட்டி வளர்த்தார் தமிழ்நாட்டில். அதுல ஆமாங்க ஈவே ராமசாமி அவர் கட்டின நாகம் இருக்காங்களே, அவங்க ஒரு நாள் கோயிலுக்கு போகும்போது அவங்க கோயிலுக்கு போறதை நிறுத்துறதுக்கு ஒரு பகுத்தறிவான வேலையை பார்த்தாரு.
ஓஹோ, ஓ பொண்டாட்டிய இன்னொருத்த கேவலமா பேசுறது உனக்கு ஜாலியா இருக்கா? ஆடாடா ஆச்சரா.
அது என்னன்னு கேளுங்க. என்னன்னா, தன் நண்பர்களை விட்டு தன் மனைவியை, அது தாசி, புது தாசி, எப்படி புது தாசி ஊருக்கு வந்திருக்கு, அவள்கிட்ட வம்புழுங்கன்னு சொன்னாரு. அதுல இருந்து நாகம்மைக்கு கூச்சம் வந்துருச்சு, அசிங்கமாயிருச்சு, அவமானப்பட்டாங்க, கோயிலுக்கு போறதை நிறுத்திட்டாங்க. எப்படி நிறுத்துறா பாரு அப்படி ஊர்ல சொல்றான்.
இப்ப ஏறி.
இதெல்லாம் பகுத்தறிவு செய்யலாடா நான் கேட்கிறேன். இது ஒரு வேலைன்னு அந்த ஆள் செஞ்சு தெரிஞ்சேன், அதை நீ பெருமையா இருக்கு பேசு பார்ப்போம்.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
ஈவே ராமசாமிக்கு எங்க இருந்து வந்துச்சு, என்ன தகுதி இருந்துச்சு நான் கேட்கிறேன். அந்த ஆள் பத்தொன்பது வயசுல, நான் சொல்றது பத்தொன்பது வயசு ஆரம்பிச்சு இருபத்தொன்பது வயசு வரைக்கும் அந்த ஆள் பண்ணது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் என்னன்னா தாசி வீட்டில் தான் கூட்டியிருப்பாப்ல, எது விலை மாதர்கள் வீட்டில் தான் கூட்டியிருப்பாப்ல.
இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா? காலையில அருக்காணி வீட்டுக்குள் நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள் நுழையுது, இப்போ உங்க வீட்டுக்குள் நுழைஞ்சிருக்கு.
ஒரு நாள் காணாம போயிடுவாப்ல, எங்க அந்த காசியை போட்டு போயிடுவாப்ல. அவங்க அப்பா இந்த ஈவே ராமசாமி தேடின இடம் தெரியுமா?
என் தகப்பனையும் ஆறு மணில இருந்து காணோம், நானும் தேடிட்டு தான் போறேன்.
நேரா எங்கெங்கெல்லாம் விலை மாதர் வீடு இருக்கோ அங்கெல்லாம் போயிருந்தார். எப்படி எங்கெங்கெல்லாம் ப்ராஸ்டியூஷன் இருக்கோ அங்கெல்லாம் என் மகன் இருப்பான்னு சொன்னாரு. அந்த லெவலில் இருந்தாடா யாரு உங்க ஆளு?
குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க?
நீயே உண்மையா இல்லாத பட்சத்துல, யாரு திகாவே திமுக சொல்றேன், ஈவே ராமசாமி விஷயத்துல நீயே உண்மையா இல்லாத பட்சத்துல எங்கிட்ட இருந்தா நீ உண்மையை எதிர்பார்க்காத.